இறுதி பேருரையில் சொன்னது பல்லிகு அன்னி வலவு ஆயா. ஒரு சின்ன செய்தியாக இருந்தாலும் அதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள் என்று நாம் அனைவர்களுக்கும் சொன்னது. ஒரு ஜமாத்தின் பொறுப்பாளருக்கு, ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைவருக்கு அல்லாஹின் தூதர் அவர்கள் சொல்ல, இதை தெரிந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நாம் செய்ய வேண்டும் என்பதை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொண்டோமானால் எல்லா கிளைகளும் இந்த தாவா பணி வீரியமாக நடக்கும். எனக்கு பொறுப்பு இல்லை, எனக்கு பதவி இல்லை, என்னைய மதிக்கலை, இதனால் நான் அதில் வரமாட்டேன் என்று போபவர்களெல்லாம் இந்த தாவா பணியை உளப்பூர்வமாக நேசிக்கவில்லை என்பது பொருள். நபிகளார் செய்ததை நீங்கள் பாருங்கள். அவங்க எந்த அளவுக்கு இந்த அழைப்பு பணியை, மற்றவர்களை சீர்திருத்தும் பணியில எவ்வளவு ஆர்வம் காட்டினார்கள். திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, ஃபல அல்லக பாகியும் நஃப்ஸ காலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீசி அசஃபா. இந்த செய்தியை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கிறார்களே என்று கவலையினால் நபியே நீர் உம்மையே அழித்துக் கொள்வீர் போலும். ஏத்துக்கிற மாட்டேங்கிறானே ஏத்துக்கிற மாட்டேங்கிறானே என்ற அந்த கவலையிலேயே உன்னை நீயரே அழித்துக் கொள்வீர், அதுபோன்று கவலைப்படுகிறீர் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இது நடிப்பு அல்ல. நடிப்பதை பற்றி அல்லாஹ் அறிவான், அவனுக்கு தெரியாத ஒன்றும் அல்ல. நமக்கு இடத்தில் வேண்டுமானால் பயான் செய்யும் போது அழுது நடித்து ஏமாற்றி விடலாம், அல்லாஹ்விடத்தில் ஏமாற்ற முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான் நபியை பார்த்து, இந்த கொள்கையை, இந்த செய்தியை, இந்த ஓரிரை கொள்கையை, இந்த அல்லாஹ்வினுடைய வழிகாட்டுதலை ஏற்க மாட்டேங்கிறானே அப்படின்னு கவலைப்பட்டு உண்மையே நீர் அழித்துக் கொள்ளும் அளவுக்கு நீ கவலைப்படுகிறீர் என்று அல்லாஹ் சொல்கிறான்டா. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மனப்பூர்வமாக இந்த தாவா பணியை, அழைப்பு பணியை, இந்த மக்களெல்லாம் திருந்த வேண்டும், இந்த மக்களெல்லாம் சரியான வழிக்கு வர வேண்டும் என்ற உளப்பூர்வமான நேசம் அவரிடத்தில் இருந்ததினால் அந்த கவலை ஏற்பட்டது. அந்த மாதிரி நமக்கு கவலை இருந்தால், என்னடா நம்ம பகுதியில் இவ்வளவு தர்காவை இப்படி விமர்சனமாக கொண்டாடுறான், மௌலுதுகளை இப்படியெல்லாம் ஓதுகிறான், இவ்வளவு மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் எல்லாம் செய்கிறானே என்ற அந்த கவலை நமக்கு மனப்பூர்வமாக வந்தால் கண்டிப்பாக அவர்களை சீர்திருத்துவதற்குரிய அந்த அழைப்பு பணியை நாம் செம்மையாக நாம் செய்வோம்.